வணக்கம் தமிழருவியின் அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு இரவு பொழுதினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்வடைகின்றேன். இன்று நாட்டினுடைய மதுவினுடைய ஆதிக்கம் பற்றித்தான் பேசப் போகின்றோம். வாருங்கள், அதை பற்றி ஒரு சிறு தொகுப்போடு இப்பொழுது இணையலாம். தற்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அரசாங்கம் பல நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. குறிப்பாக கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தினூடாக நாட்டை கிளீன் செய்ய ஆரம்பித்திருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். அதற்கான செயல்பாடுகளை செய்து வருகின்றார்கள். இருந்தாலும் 2009ஆம் ஆண்டு முன்னும் பின்னும் என்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், 2009ஆம் ஆண்டிற்கு முன்னர் தாயகத்தில், அதாவது தமிழர்களுடைய பிரதேசத்தில் மதுவினுடைய ஆதிக்கம் இல்லாமல் இருந்தது. இப்பொழுது திட்டமிட்ட வகையில் 2009 போர் மௌனிக்கப்பட்டதற்கு பிறகு, புலிகள் அங்கே இல்லை என்ற ஒரு நிலைப்பாடு ஏற்பட்டதற்கு பிறகு, தமிழர்களுடைய கலாச்சாரத்தை சீரழிக்க வேண்டும் என்பதற்காக, அதாவது மதுவினுடைய ஆதிக்கம் தமிழர் பிரதேசங்களில் தலை தூக்கி இருக்கின்றது. அதற்கு உதாரணமாகத்தான் நாட்டில் தற்பொழுது இடம்பெற்று கொண்டிருக்கின்ற கசிப்பு, கஞ்சா போன்ற பாவனைகளினுடைய விகிதம் அதிகரித்திருக்கின்றது. இதை விற்பவர்கள் நிறைய பெண்கள் இதில் சம்பந்தப்பட்டிருப்பதாக கூட செய்திகள் வாயிலாக அறிய வந்திருக்கின்றது. உண்மையிலேயே வருத்தம் அளிக்கின்றது. இது அடுத்தொரு சமுதாயம் இல்லாமல் அழிப்பதற்கு எடுத்திருக்கின்ற ஒரு நடவடிக்கையாகத்தான் பார்க்க வேண்டும். ஒருவர் மதுவோ அல்லது போதை வசூலுக்கு அடிமையாகின்றார் என்று சொன்னால் நிச்சயமாக அவருடைய வாழ்க்கை அடுத்த தலைமுறை இல்லாமலேயே போய்விடுவதற்கான ஒரு எச்சரிக்கையாகத்தான் அதை பார்க்க வேண்டும். ஆகவே இதை நிறுத்த வேண்டும். இதை நிறுத்துவதற்கு அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும்? நிச்சயமாக அரசாங்கம் இதற்கான நடவடிக்கைகளை எடுத்தே ஆக வேண்டும். இந்த சட்டவிரோத மது போதைகளில் ஈடுபடுகின்றவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அவர்களுக்கு உடனடியாக தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். இப்போ நாட்டில் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற சம்பவங்களை பார்த்தால் தெரியும், கைது செய்யப்படுகின்றார்கள், அடுத்த நாள் வெளியே வருகின்றார்கள், கைது செய்யப்படுகின்றார்கள், பிறகு மீண்டும் அடுத்த நாள் வெளியே வருகின்றார்கள். ஆகவே இவ்வாறான செயல்பாடுகள் சட்டத்திலேயே ஓட்டை இருக்கின்ற பொழுது நிச்சயமாக இவ்வாறான செயற்பாடுகளை நிறுத்துவதற்கு யாராலுமே முடியாது. ஆகவே அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கைகளை எடுத்து மிகவும் ஒரு மிகவும் ஒரு அர்த்தமான ஒரு முடிவை எடுத்து இதை நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்டத்தில் இருக்கின்ற ஓட்டைகள் அனைத்தும் அடைக்கப்பட வேண்டும். காவல்துறையினர் கூட இதற்கு துணை போகிறார்கள் என்று சொல்லி செய்திகள் வருகின்றது. அவர்கள் கூட இவ்வாறான செயற்பாடுகளை செய்கின்றார்கள் என்று செய்திகள் வருகின்றது. இவற்றையெல்லாம் நிறுத்துவதற்கு அரசாங்கம், அதாவது தற்போதைய புதிய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நான் நினைக்கின்றேன், ஹரிணி அமரசூரிய அவர்களுக்கு ஒரு சிறு மாணவி ஒருவர் சைக்கிளில் சென்று வந்து இந்த மதுவை ஒழிப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஒரு கடிதம் கொடுத்திருந்ததாக முன்னர் ஒரு செய்தி வாயிலாக நான் அறிந்திருந்தேன். அதை உங்களுக்கு எடுத்து சொல்லியும் இருந்தேன். ஆகவே ஹரிணி அமரசூரியா போன்றவர்கள் மிக அதிகாரம் படைத்த அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் உடனடியாக இதற்கு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் முதல் கட்டமாக இதைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும். நாட்டை சுத்தம் செய்கிறீர்களோ இல்லையோ, நிச்சயமாக மது நிறுத்தப்பட வேண்டும். மதுவை நிறுத்துவதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும். ஆகவே தற்போதைய அரசாங்கத்திற்கு இருக்கின்ற பொருளாதார நெருக்கடி ஒரு புறம் இருக்க, மதுவினுடைய ஆதிக்கத்தை அழிக்க வேண்டிய தேவையும் இருக்கின்றது. நிச்சயமாக நீங்கள் அதை செய்தால்தான் இலங்கை என்ற ஒரு நாடு ஆரோக்கியமான ஒரு நாடாக முன்னேறும் என்பது நிஜம். ஆகவே அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எடுப்பீர்கள் என்று நம்புகின்றேன். மீண்டும் இதே போன்று இன்னொரு தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். இது தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்கள். மதுவை ஒழிப்போம், எமது சமுதாயத்தை பாதுகாப்போம் என்ற ஒரு குறிக்கோளோடு எல்லோரும் ஒன்றிணைவோம். மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு. மதுவை இல்லாது ஒழிப்போம். இரு அமைதியான நாட்டை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.